உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai.com.
Taste Daily. Taste the Daily.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
2025 சனி பெயர்ச்சி எப்ப வருது?
மார்ச் மாதம் 29ஆம் தேதி நம்ம பின்பற்றுகிற திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அப்போதாங்க வருது. சரிங்களா? ஆல்ரெடி இப்போ கும்பத்தில் அவங்க இருக்காங்க. ஒரு 2.25 வருடம் மார்ச் 29 வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அதிலிருந்து அவர் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு மிக முக்கியமான பயிற்சி. ஏன்னா ராஜகிரகங்கள் எல்லாமே அடுத்த வருஷம் பயிற்சி ஆகுதுங்க. அதோட முதல் பயிற்சி, வருஷத்தினுடைய முதல் பயிற்சியாக சனி பகவான் தான் பயிற்சி ஆகிறார்.
மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்த போகுது?
அதாவது மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2 வருடமாக 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு பலமான இடத்துல இருக்கார். கோச்சார் ரீதியாக வெளிப்படையாக சொல்லணும்னா அவங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் கோச்சாரம் அவங்களுக்கு லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் நல்லா தான் இருக்குங்க. இப்போ அடுத்ததாக அவர் பயிற்சியாகி இப்போ மீனத்துக்குள்ளே போகும்போது ஏழரை சனி அவங்களுக்கு ஆரம்பிக்கும். அதற்கு முன்பு IBC நேயர்களுக்கு நான் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை வச்சு ஒரு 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 முடிவுக்கு நம்ம வந்துடக்கூடாது. இப்போ பலனை பார்த்துட்டு ஏழரை சனின்னு சொல்லி வீட்டில் உட்காந்துடக்கூடாதுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை கொண்டு போய் பாருங்க. பார்த்துட்டு அது தசாபுக்திகள் நல்லா இருக்குன்னா நீங்கள் இயல்பை போல நகரலாம். ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் அகலக்கால் வைக்காம கவனமாக நகரணும்.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் அவங்க வாழ்க்கையில ஏற்படும்?
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு ஓடணும்னு நினைக்கிற எல்லோருக்குமே, அதாவது வெளி மாநிலம் வெளிநாடுன்னு நான் வந்து படிச்சதெல்லாம் இங்கே தாங்க, ஆனால் வேலை செஞ்சால் வெளிநாட்டில் தாங்க வேலை செய்வேன் அப்படின்னு யாரெல்லாம் கொஞ்சம் ஒரு துடிப்பாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வெளிநாட்டுக்கு மிக சிறப்பான காலகட்டம். ஏழரை சனியில் தான் பாதி பேர் கல்யாணம் ஆகும். ஏன்னா சனி பகவான் ஒருத்தர் எல்லாரையும் போய் டார்ச்சர் பண்ண முடியாது இல்லையா? அதனால் கல்யாணத்தை பண்ணிவிட்டு எல்லாரையும் அப்படி ரூட்டை மாற்றி விட்டுறார். ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. 100க்கு 90% பேருக்கு ஏழரை சனியில் தான் கல்யாணம் இருக்கும்.
மேஷ ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலத்துல எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்?
3 விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கை. ஆனால் இந்த 3 விஷயத்துக்குள்ளே மொத்த விஷயம் அடங்கிரும்னு வச்சுங்களேன். முதல் விஷயம் பண விரயம்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 2025 வரப்போகிற சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான தாக்கங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக jothidar yogi jayaprakash நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ 2025 சனி பெயர்ச்சி எப்போ வருது?
மார்ச் மாதம் 29ஆம் தேதி நம்ம பின்பற்றுகிற திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அப்போதாங்க வருது. சரிங்களா? ஆல்ரெடி இப்போ கும்பத்தில் அவங்க இருக்காங்க. ஒரு 2.25 வருடம் மார்ச் 29 வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அதிலிருந்து அவர் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
இது ஒரு மிக முக்கியமான பயிற்சி. ஏன்னா ராஜகிரகங்கள் எல்லாமே அடுத்த வருஷம் பயிற்சி ஆகுதுங்க. அதோட முதல் பயிற்சி, வருஷத்தினுடைய முதல் பயிற்சியாக சனி பகவான் தான் பயிற்சி ஆகிறார். சரிங்களா? மார்ச் 29.
இப்போ வந்து சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் பார்த்துருவோமா சார்?
கண்டிப்பாக.
முதலாவதாக மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்த போகுது?
அதாவது மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2 வருடமாக 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு பலமான இடத்துல இருக்கார். கோச்சார் ரீதியாக வெளிப்படையாக சொல்லணும்னா அவங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் கோச்சாரம் அவங்களுக்கு லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் நல்லா தான் இருக்குங்க. இப்போ அடுத்ததாக அவர் பயிற்சியாகி இப்போ மீனத்துக்குள்ளே போகும்போது ஏழரை சனி அவங்களுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? நம்ம ஊரில் என்ன ஒரு விஷயம்னா ஏழரை சனினாலே பயந்துடுற ஒரு பக்குவம் உண்டு. அதற்கு முன்பு ஐபிசி நேயர்களுக்கு நான் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அது சனி பெயர்ச்சி ஆனாலும் சரி, எந்த பெயர்ச்சி ஆனாலும் சரி, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10%. நம்ம என்ன 10 நிமிஷம் பேசினாலும் சரி, 1 மணி நேரம் எபிசோடாக பேசினாலும் சரி, 10%க்கு மேலே அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க. அந்த சுய ஜாதகப்படி என்ன தசாபுக்திகள் நடக்குதோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோடு இதை நம்ம சேர்த்து வச்சு பலன் பார்க்கணுமே தவிர, இதில் ஏழரை சனி தொடங்கிருச்சு, இல்லை 11ல் சனி வந்துட்டார் அப்படிலாம் நம்ம எகிரிடக்கூடாது. 10% உங்கள் ஜாதகத்தில் ப்ளஸ் அவர் எந்த கிரகங்கள் மேலே போகிறார் அதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கோச்சாரத்துடைய பலம் நம்ம எடுக்கணும்.
அப்போ இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது அவங்க ஜாதகருடைய 10% மட்டும்தான் அவங்களோட பொருந்தும்.
ஆமாம் ஆமாம், முழுமையான பலனில் 10% மட்டுமே இதுக்கு பலம் உண்டு. அதனால் இதை வச்சு ஒரு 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 முடிவுக்கு நம்ம வந்துடக்கூடாது. இப்போ பலனை பார்த்துட்டு ஏழரை சனின்னு சொல்லி வீட்டில் உட்காந்துடக்கூடாதுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை கொண்டு போய் பாருங்கள். பார்த்துட்டு அது தசாபுக்திகள் நல்லா இருக்குன்னா நீங்கள் இயல்பை போல் நகரலாம். ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் அகலக்கால் வைக்காம கவனமாக நகரணும், அவ்வளவுதான். சரிங்களா? அதனால் ஏழரை சனியை கண்டு மேசராசினியர்கள் பெரிதாக பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா 10% தான். சரிங்களா?
இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் அவங்க வாழ்க்கையில ஏற்படும்?
ஒரு முக்கியமாக ஒரு 4 விஷயத்த சொல்லலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு ஓடணும்னு நினைக்கிற எல்லோருக்குமே, அதாவது வெளி மாநிலம் வெளிநாடுன்னு நான் வந்து படித்ததெல்லாம் இங்கே தாங்க, ஆனால் வேலை செஞ்சால் வெளிநாட்டில் தாங்க வேலை செய்வேன் அப்படின்னு யாரெல்லாம் கொஞ்சம் ஒரு துடிப்பாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு மிக சிறப்பான காலகட்டம். ஏன்னு சில சகோதர சகோதரிகள் அங்கே தான் இருப்பாங்க. பிஆர் கிடைக்காம இன்றைக்கி ஊருக்கு போயிடுவோமா இல்லை நாளைக்கு துரத்தி விட்டுருவாங்களா அப்படின்னு பயத்தில் இருக்கவங்களுக்குலாம் இதுக்கு ட்ரை பண்ணலாம். பர்மனெண்ட் ரெசிடென்சிக்கு ட்ரை பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு காலகட்டம். ஒருவேளை அவங்க சுய ஜாதகப்படியே நல்ல தசாபுத்தி போச்சுன்னா எளிமையாகவே கிடச்சிரும். சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியில் தான் பாதி பேர் கல்யாணம் ஆகும். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் ஒருத்தர் எல்லாரையும் போய் டார்ச்சர் பண்ண முடியாது இல்லையா? அதனால் கல்யாணத்தை பண்ணிவிட்டு எல்லாரையும் அப்படி ரூட்டை மாற்றி விட்டுருவார். அதனால் அன்பு நண்பர்களே, இந்த ஏழரை சனி நடந்தாலும் ஏழரை சனி நடக்கு, இதில் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நிறைய பெற்றவர்கள் ஏழரை சனி நடக்குது இப்போ ஜாதகத்தை எடுக்கலாமா நம்ம அப்படிலாம் கேள்வி கேட்கறது உண்டு. அதுக்குன்னு 7.5 வருஷம் பிள்ளை கல்யாணம் பண்ணாமல் இருப்பீங்க, ஒரு 28 வயசு ஆயிடுச்சு, 7.5 வருஷம் ஆயிடுச்சு, 35 வயசு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க இல்லையா? அதனால் தசாபுக்தி வந்தால் நல்லா புரிஞ்சுக்கிடணும், ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. 100க்கு 90% பேருக்கு ஏழரை சனியில் தான் கல்யாணம் இருக்கும், கல்யாணம் கிடைக்கும். ஏழரை சனியில் தான் குழந்தை பிறக்கும், ஏழரை சனியில் தான் கஷ்டத்தை அனுபவிப்பான். சரிங்களா? அந்த மாதிரி எல்லாமே ஏழரை சனியில் தான் கிடைக்கும். கொடுக்கவும் செய்யும் கெடுக்கவும் செய்யும், ரெண்டுத்தையும் நம்ம தான் பார்த்துக்கிடணும். சரிங்களா? ஆக திருமணமும் குழந்தை பாக்கியமும் வாழ்வின் முக்கிய 2 ஆதாரங்கள் கிடைக்கும்.
வேலை வாய்ப்பை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்துகிட்டு போயிடணும். அண்ணா நான் படிச்சது இவ்வளோ படிச்சிருக்கேனே, அது அவர் பேரோட நீளமாக சொல்லுவாருங்க. என்ன போய் 40,000 சம்பளத்துக்கு போக சொன்னால் எப்படி? அப்போ ஒரு 3 வருஷம் கழிச்சு வேலைக்கு போ, வீட்டில் இரு அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? கிடைக்கிற வேலைக்கு போயிடணுங்க. நீங்கள் ராஜாவுக்கு படித்தாலும் மினிஸ்டர் வேலை தான் கிடைக்குதுன்னா போயிடணும். இல்லைங்க நான் அந்த போஸ்ட்டுக்கு தான் போவோம் அப்படிலாம் நம்ம நிலை நிற்கக்கூடாது. அதே போல் உத்தியோக அமைப்புகளில் சொந்த ஊரில் யார் வேலை தேடுறாங்களோ அவங்களுக்கு பெரும்பான்மையாக பெரிய அளவில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. கொஞ்சம் சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி அப்படி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சரிங்களா? இது நம்ம வீடு, பொருளாதாரம் இதை பொறுத்த மட்டிலும் பொது வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஏழரை சனியில் தான் பார்த்தீங்கன்னா நேர விரயம் பண்ணி இந்த உலகம் நல்லா இருக்கணும், ஊர் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பொது சிந்தனையெல்லாம் இப்போ தான் இவங்களுக்கு தோணும். கோயில் வேலையை போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பொண்டாட்டி பருப்பு வாங்கிட்டு வரலன்னு திட்டிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில். சரிங்களா? அப்போ தான் குடும்பத்தில் பிரச்சனை வரும். அதனால் பொது வேலை வாய்ப்புகளில் போயிட்டு ஒரு நல்ல கோயில் வேலை எடுத்து செய்கிறது, ஊரில் சும்மா இருக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறது, மரம் நடுறேன்னு சொல்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் இவங்களே அதை பிடிங்கி போட்டுறோன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் இந்த மாதிரியான பொது விஷயங்கள் எல்லாவற்றையும் செய்கின்ற ஒரு நல்ல பெயர் பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம் இது. இது எல்லாமே மேசராசி நேயர்களுக்கு நன்மை.
இப்ப மேஷ ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலத்துல எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்?
3 விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கை. ஆனால் இந்த 3 விஷயத்துக்குள்ளே மொத்த விஷயம் அடங்கிறோன்னு வச்சுங்களேன். முதல் விஷயம் பண விரயம், ரெண்டாவது விஷயம் கால விரயம், மூணாவது விஷயம் குண விரயம். இந்த மூணுத்துலேயும் வந்து மேசராசி நேயர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அது வலுவாக ஏற்படுமாங்கிறது அவங்க ஜாதகத்தை பொறுத்தது. இப்போ உதாரணத்துக்கு சுய ஜாதக அமைப்பின்படி 6 குடையவன், 8 குடையவன், 12 குடையவனுடைய தசாபுக்திகள் இல்லை அங்கே அமர்ந்த கிரகங்களின் தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த ஏழரை சனி உறுதியாக 100% கெடுதலை செய்யும். இல்லைங்க, அதை தவிர வேற எந்த தசாபுக்தி நடந்தாலும் சரி பெரிதாக கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது 10% வந்துடும். ஏன்னா ஜாதகப்படி அடிக்கிறவனும் தயாராக இருக்கான், கோச்சாரப்படி அடிக்கிறவனும் தயாராக இருக்கான், நம்ம கதை முடிஞ்சு போச்சுங்க. ஜாதகப்படி அடிக்கிறவன் அடிக்கலப்பா, முன்னேற்றத்தினால அடிக்கல, இந்த 10% நம்மளை பெருசாக ஒன்றும் தொந்தரவு பண்ணாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் என்னன்னாங்க, குறிப்பாக படிக்கிற பிள்ளைங்க, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் விருப்பத்துக்கு எதுவும் சரியாக கிடைக்காது. இது எப்படின்னாங்க, ஒரு 2-3 வருஷம் நான் இதுக்கு தான் போவேன் அதுக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்களுக்கு அந்த அமைப்பே இருக்காது. விடாப்பிடியாக அதை படிச்சுட்டு 2 வருஷம் இல்லை முடியலன்னு சொல்லிட்டு பேக் அடிச்சு வந்து திரும்ப புதுசாக 2 வருஷம் கழிச்சு ஒரு வேலைக்கு போவாங்க. 2 இயர்ஸ் பண விரயம், கால விரயம், எல்லா விரயத்தையும் ஏற்படுத்தும். அதே போல் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, எல்லாமே ஃப்ளோவாக போயிட்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சில நல்ல நண்பர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அழகாக ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. மாதம் ஒரு 40-50,000 சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஒரு சேமிப்புன்னு மாதம் ஒரு 20,000 நல்லா போயிட்டு இருக்கும், ஸ்மூத்தான லைஃப் போயிட்டு இருக்கும். திடீர்னு யாராச்சும் ஒருத்தர் சொல்லுவாங்க, தம்பி இப்படியே வேலை பார்த்துக்கிட்டு இருந்து என்னைக்கு நீ முன்னேறுறது, தொழிலை தொடங்குப்பா, இதில் இன்வெஸ்ட் பண்ணப்பா, ஷேர்லலாம் இன்வெஸ்ட் பண்ண போத்தியா, அண்ணன் வந்து போன வருஷம் சைக்கிளில் போயிட்டு இருந்தேன், இன்றைக்கி பைக் வாங்கிட்டேன், அடுத்த மாதம் கார் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுவார். இவர் என்ன பண்ணுவார், ஒட்டுமொத்த சேமிப்பும் கொண்டு போய் ஷேரில் போட்டுருவாருங்க. 12ஆம் இடத்து சனி இப்போ தான் பலமாக வேலை செய்வார். 12 அமர்ந்து 2 பார்க்குறார், வருமானத்தை தடை செய்வார், வேலையை விட்டுரு அப்படிங்க.
12 விரயத்தை ஏற்படுத்துவார். எப்படி ஏற்படுத்துவார்? 12ஆம் வீட்டில் போகின்ற சனி பகவான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட வைப்பார். ஷேரில் போட்டுட்டு அடுத்த வருஷம் அவராச்சும் பாவம் அவர் காரில் தான் போய்கிட்டு இருப்பார். இவர் அவர் காரில் போகிற ரூட்டில் பார்த்து வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருப்பார். இவர் இருந்த பைக்கையும் விற்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுவார். ஆனால் கூடுமான வரையிலும் அன்வான்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேண்டாம். இல்லைங்க, சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடக்குது, நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணுற இடத்துலயே கூட உட்காந்துக்கிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் தசாபுக்தி சரியில்லைன்னா அந்த பக்கம் போயிடாமல் இருக்கிறது நல்லது. ஆக பண விரயத்தை ஏற்படுத்துகிற காலகட்டம். இந்த பருவ வயது பிள்ளைங்க, கல்யாண பருவத்தில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து காதல் துளிர்க்குங்க. படிக்கிறதுக்கு அப்பா அம்மா அங்கே அனுப்பிச்சோம்னா இவர் அடிஷ்னலாக கூட சேர்த்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி இதை ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டு இருப்பார். தவறு கிடையாது, எல்லாருக்கும் பருவத்தில் வர்றது தான். ஆனால் இது என்னென்னா டைம் பாஸுன்னு போயிட்டு படிப்பை இழந்துருவாங்க, எதிர்காலம் கேள்விக்குறியாக போயிடும். அதனால் நீங்கள் லவ் பண்ண வேண்டாம்னு நான் சொல்ல, அது ஒரு பக்கம் போகட்டும், படிப்பும் ஒரு பக்கம் போகட்டும், ரெண்டுத்துலேயும் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். உறவுகளுக்கு இடையில கடுமையான கசப்புகளை ஏற்படுத்துகிற பீரியட் இதுதான். ஏன்னா 12ல் அமர்ந்து ரெண்டை பார்த்துருவோம் அப்படிங்க. ஆனால் என்னென்னா எனக்கே எல்லாம் தெரியுங்கிற ஒரு எண்ணம் மேசராசி நேயர்களுக்கு இப்போ வந்துடும். ஏழரை சனி தொடங்கினாலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அதி மேதாவிகள் போல் பேசுவாங்க. சரிங்களா? இப்போ நான் இங்கே உட்காந்துட்டு எல்லாம் பேசுகிறவங்க, ஆனால் எனக்கு அது உண்மையிலேயே தெரியுமா, நான் அதை பின்பற்றினாங்கிறது என் மனசாட்சிக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள மேசராசி நேயர்கள் போயிடுவாங்க. அப்போது அந்த வீண் பேச்சால் உறவுகளை கெடுத்துக்கிடுவாங்க. உறவுகள் மீன்ஸ் நட்பு வட்டாரங்கள், ரிலேட்டிவ் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் வீணாக பேசுகிறதையும் வீணாக செலவு செய்கிறதையும் வீணாக நேரத்தை வீணடிக்கிறதையும் குறைச்சிக்கிட்டு அப்போ என்னதான் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே பண்ணாமல் ஆல்ரெடி என்ன போய்கிட்டு இருக்கோ அந்த வண்டி அப்படியே ஸ்மூத்தாக அண்ணன் வடிவேல் சொல்லுவார்லையே அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க.
இப்போ மேஷ ராசியினர் வந்து என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரம் செய்யறதுனால இந்த சனி பெயர்ச்சி காலத்தை சிறப்பான ஒரு காலமா மாத்திக்க முடியும்?
பரிகாரம்ங்கிறது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வழிபாடை சுற்றியது கிடையாது, நம்முடைய வாழ்வியலை சுற்றியது. அது ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் எங்கே அடி வாங்குவோன்னு சொல்லியிருக்கணும் அங்கே நிதானமாக இருக்கிறது. அப்போ பேராசைப்படாமல் பொருளாதார ரீதியாக பெரிய முதலீடுகள் போடாமல் இருக்கிறது பரிகாரம். நம்ம பலம் நமக்கு தெரியுங்க. ஆனால் நம்ம பலத்தை மீறி 50 லட்சம் கடனை வாங்கி போடுவார். நாளைக்கு லாக் ஆயிடுச்சுன்னா அதை விற்று கொடுக்கறது கூட சொத்து இருக்காது. ஆக எதுலையும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது போதும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நகர்ந்துக்கிறது நல்லது. உண்மையிலே இதுதான் பரிகாரம். இல்லைங்க நான் கோவில் வழிபாடு, சுவாமியை போயிட்டு வழிபடணும் அப்படின்னு அந்த பக்தி மார்க்கத்தில் ஈடுபாட்டாக இருப்பாங்களே, அவங்க கால பைரவ பெருமான வழிபாடு செய்கிறது நல்லது. என்னைக்கு எந்த நேரத்தில் எந்த ஓரையெல்லாம் கேட்காதீங்கன்னா பரிகாரம் சொல்ல வழிபாடு நீங்கள் எப்போ தோணுதோ போயிட்டு வழிபடுங்க, பைரவ பெருமான் அருள் புரிவார். சரிங்களா?
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai.com.
Taste Daily. Taste the Daily.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.